ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் கார்த்திகை தீபம் Serial Review பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கே பார்த்தோன்னா நம்ம கார்த்தியோட கல்யாண மண்டபத்தை தான் காமிக்கிறாங்க. அங்கே வந்து ஐஸ்வர்யா, ரூபஸ்ரீ, அவங்க பாட்டி எல்லாரும் சேர்ந்து தீபாவை கடத்தி அவங்க கதையை முடிக்கலான்னு திட்டம் போட்டிருப்பாங்க. இருந்தாலும் அவங்க திட்டமும் வந்து ஃபெயில் ஆயிடுது. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா ரம்யா வந்து தீபா மாதிரி மணப்பொண்ணு போல ரெடி ஆகி நம்ம தீபாவுக்கு வந்து அவங்க குடிக்கிற பால்ல வந்து நேரா மயக்க மருந்தை கலந்து கொடுத்து ஒரு ரூம்ல வந்து கட்டி போட்டுடுறாங்க. அதுக்கப்புறமா தீபா மாதிரி ரெடி ஆயிட்டு முக்காடெல்லாம் போட்டுட்டு வந்து நம்ம கார்த்தி பக்கத்துல உட்காடுறாங்க. இங்க பார்த்தோம்னா ஐயர் வந்து கார்த்தி கையில தாலியை கொடுத்து தாலியை கட்டுங்க அப்படின்னு சொன்னதும் கார்த்தி வந்து ரம்யா கழுத்துல தாலியை வந்து கட்டலான்னு போறாங்க. இதை பார்த்து ரம்யா வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. நான் நினைச்ச கனவு இவ்வளவு சீக்கிரம் நிறைவேறும்னு நான் எதிர்பார்க்கல கார்த்தி, நீங்க எனக்கு மட்டும்தான் அப்படின்னு ரம்யா வந்து செம ஹாப்பியா இருந்துட்டு இருக்காங்க. அங்க பார்த்தோம்னா சரியா நம்ம கார்த்தி வந்து தாலியை வந்து கட்டுற மாதிரி போய் தாலியை வந்து கீழே வச்சிடுறாங்க. இது பார்த்து அபிராமி செம அதிர்ச்சி ஆகுறாங்க. கார்த்தி என்னப்பா பண்ற, எடுத்த தாலியை கீழே வைக்க கூடாதுப்பா, அது அவச குணம் ஆயிடும் அப்படின்னதும், ஆமா இது தீபா என்ன தானே, நான் இவ கழுத்துல தாலி கட்டுறதுக்கு இது தீபாவே கிடையாது அப்படின்னதும் நம்ம ரம்யா அதிர்ச்சி ஆறாங்க. எப்படிரா இந்த விஷயம் கார்த்திக்கு தெரிஞ்சிருச்சுன்னு. என்ன ரம்யா இப்ப கூட நீங்க அமைதியா இருந்துட்டு இருந்தா என்ன அர்த்தம், உங்க முக்காடை எடுங்க அப்படின்னதும் ரம்யா வந்து முக்காடை எடுக்கிறாங்க. அடி பாவி, என்ன மனுஷி இவ அப்படின்னு மைத்லி மீனாட்சியும் வந்து திட்டிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் அபிராமியை அதிர்ச்சி ஆறாங்க. என்ன இது ரம்யா கார்த்தி, ரம்யா எப்படிப்பா இங்க வந்தா அப்படின்னு கேட்டதும் உடனே கார்த்தி வந்து ஏமா அவங்களே அவங்க வாயால சொல்லுவாங்க சொல்லுவாங்க கேளுங்க அப்படின்னதும் ரம்யா என்ன ரம்யா இதெல்லாம், ஆமா தீபாங்க அப்படின்னதும் உடனே மைத்லி மீனாட்சியும் தீபாவை தேடி போறாங்க. இங்க பார்த்தோம்னா நம்ம கார்த்தி வந்து அண்ணி அதுக்கு அவசியம் இல்லை, இங்கே இருங்க, இன்னும் கொஞ்ச நேரத்தால தீபா வந்துருவாங்க அப்படின்னதும் மைத்லி மீனாட்சியும் அதிர்ச்சி ஆறாங்க. என்னம்மா இங்க நடக்குது அப்படின்னது கார்த்தி எனக்கு இப்ப வரைக்கும் ஒன்னும் புரியவே இல்லப்பா அப்படின்னதும் ரம்யா பண்ண கேடித்தனங்கள் எல்லாத்தையும் காத்தி எல்லார் முன்னாடியும் வச்சு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு அபிராமி வந்து செம அதிர்ச்சி ஆறாங்க. என்னப்பா காத்தி சொல்ற, இவ்வளவு பெரிய விஷயம் நடந்திருக்கு, இதை ஏப்பா இத்தனை காலமா எங்க கிட்ட சொல்லாம இருந்த அப்படின்னு அபிராமி கேட்டதும் எல்லாம் நல்லபடியா முடிச்சதுக்கு அப்புறமா சொல்லலான்னு இருந்தம்மா, ஆனா இது ஒரு காலை கொலைக்காரி, தன்னோட அப்பான்னு கூட பார்க்காம அவருக்கு பாய்சன் வச்சு கொலை பண்ண பாத்திருக்கா. நல்ல வேலைமா ரமேஷ் வந்து சரியான டைமுக்கு போனதால அவங்க அப்பா வந்து காப்பாத்திட்டாரு, என்ன வாராரு பாருங்க அப்படின்னதும் ரமேஷ் வந்து அவங்க அப்பாவை அழைச்சிட்டு வராங்க. இதை பார்த்து ரம்யா செம அதிர்ச்சி ஆறாங்க. என்ன பொண்ணுமா நீ, சொந்த தகப்பனையே உன் வாழ்க்கைக்காக கொலை பண்ண பார்த்துட்டியே, உனக்குன்னு ஒரு நல்ல வாழ்க்கை வாழ்க்கை கிடைக்கணும்னு தானே என் உசுரை நான் என் கையில புடிச்சிட்டு இருந்தேன். ஆனா உன் அப்பாவில ஒரு துளி பாசம் கூட இல்லாம யாரோ ஒருத்தனுக்காக என்ன கொல்ல பார்த்துட்டியே மச்சி, நீ எல்லாம் ஒரு பொண்ணா, எப்போ இப்படி ஒரு காரியத்தை பண்ண துணிச்சிட்டியோ, இனி உனக்கு எனக்குமான சம்மந்தம் முடிஞ்சு போச்சு. இங்க பாருங்க தம்பி, இவ இனி செத்தாலும் கவலையில எனக்கு. நீங்க என்ன தண்டனை கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த தண்டனையே கொடுங்க. இப்படி ஒருத்த ஒரு பொண்ணு ஒரு பொண்ணு வாழ்க்கையை கெடுக்கிறதே மிக தப்பு. அதை விட தப்பு அடுத்தவன் புருஷன் மேல ஆசைப்படுறது. அப்படியே அவனை ஆசைப்படுறதுக்காக சொந்த தகப்பனே கொல்ல பார்த்த ஒரு ஈன பிறவி இவ. விட்டுறாதீங்க தம்பி, இவளுக்கு சரியான தண்டனை கொடுக்கணும். இல்லைன்னா நான் என் கையால கொண்டு போட்டுடுறேன். இங்க பாரு ரம்யா, உன் கையால நான் சாகிறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும். ஆனா தீபா வாழ்க்கையை கெடுக்க நினைச்சு பாரு, உன்னை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு ரம்யா அப்பா வந்து செம்ம டென்ஷனா கத்திட்டு இருக்காங்க. அப்பா நீங்களும் அப்பா அப்படின்னதும் இன்னொரு வாட்டி உன் வாயால என்ன அப்பான்னு கூப்பிடாத அப்படின்னு சொல்லி ரம்யாவோட அப்பா வந்து அழுதுட்டு இருக்காங்க. கார்த்தி இங்க நடக்கிறதுலாம் பார்த்தா எனக்கு பயமா இருக்கு பாச்சி, இப்படி ஒரு பொண்ணை இத்தனை நாளா நம்ம வீட்டுல வச்சுட்டு இருந்துக்கமே, பாவம் தீபா வேற இவளை நம்பி ஏமாந்துட்டாப்பா அப்படின்னு அபிராமி ரொம்ப ஃபீல் பண்ணி அழுவுறாங்க. இங்க பாருங்கம்மா, அழாதீங்க, நீங்க ஆசைப்பட்ட மாதிரி கண்டிப்பா நான் தீபா கழுத்துல தாலி கட்டுவேன். அதோ தீபா வராங்க அப்படின்னதும் அங்க பார்த்தோம்னா நம்ம தீபா வந்து வராங்க. இது பார்த்து ரம்யா வந்து செம அதிர்ச்சி ஆறாங்க. எப்படி இவன் வந்தா, நாம தான் மயக்க மருந்து கொடுத்து கட்டி போட்டோமே அப்படின்னு யோசிக்கிறாங்க. என்ன ரம்யா இப்படி பண்ணிட்டியே, இப்படி ஒரு நம்பிக்கை துரோகம் பண்ண உனக்கு எப்படி அம்மா மனசு வந்துச்சு? இங்க பாரு, ஒரு வார்த்தை என்கிட்ட ஒரே ஒரு வார்த்தை, நான் காதலிக்கிறது கார்த்திக் தான்னு சொல்லிக்க நான் ஏதாச்சும் யோசிச்சு ஒரு முடிவு எடுத்திருப்பேன். அதை விட்டுட்டு எத்தனை பேர் வாழ்க்கையில விளையாடி இருக்க, உன்னை என் ஃப்ரெண்டுன்னு சொல்லவே எனக்கு அசிங்கமா இருக்கு அப்படின்னு தீபா வந்து பயங்கரமா திட்டிட்டு இருக்காங்க. தீபா இங்க பாருமா, இந்த கேடு கட்டவெல்லாம் அப்புறமா பாத்துக்கலாம், நல்ல நேரம் ஓடிறதுக்குள்ள தயவு பண்ணி உட்காருமா, தாலி கட்டட்டும் கார்த்தி அப்படின்னு சொன்னதும் உடனே தீபாவும் போய் நேரா மணமடையில உட்காடுறாங்க. இங்க பார்த்தோம்னா ரம்யா என்ன பண்றாங்கன்னா பக்கத்துல இருந்த குத்து விளக்கை எடுத்துக்கிறாங்க. உடனே குத்து விளக்கை எடுத்து, இல்ல எனக்கு கிடைக்கிற நான் ஆசைப்பட்ட பொருள் கிடைக்கலன்னா கண்டிப்பா அது யாருக்கும் கிடைக்கவும் கூடாது, நான் கிடைக்க விடவும் மாட்டேன். தீபா இங்க பாரு, கார்த்தி எனக்கு சொந்தமானவரடி, என் கண் முன்னாடியே என் கார்த்தி நீ அடையலான்னு பாக்குறியா, விட மாட்டேன்டி, இப்போவே இங்கேயே உன் கதையை நான் முடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா வந்து நம்ம தீபா வந்து விளக்கால குத்தலான்னு போறாங்க. உடனே ரமேஷ் என்ன பண்றாங்கன்னா ரம்யா கையில இருந்த குத்து விளக்க புடுங்கி ரம்யா கண்ணத்துல வந்து பொழிச்சு பொழிச்சுன்னு அடிக்கிறாங்க. சி நீ எல்லாம் ஒரு பொண்ணு அடி அப்படின்னு சொல்லி கையை வந்து கெட்டியா பிடிச்சிட்டு கார்த்திக் சார் நீங்க கட்டுங்க தாலி அப்படின்னதும் கார்த்தி தீபா கழுத்துல வந்து தாலி கட்டி முடிச்சிடுறாங்க. இதை பார்த்து ரம்யா வந்து செமையா அந்த இடத்துல அதிர்ச்சி ஆறாங்க. ஏ தீபா, மறுபடியும் என் கார்த்தியை வாழ்க்கையில இருந்து பிரிச்சுட்டு இல்ல விடமாட்டேன்டி, உன்னை என் கார்த்தி கூட சேர்ந்து சந்தோஷமா வாழ விட மாட்டேன். எனக்கு நான் ஆசைப்பட்ட பொருள் கிடைக்கணும், அப்படி மட்டும் கிடைக்கலன்னா அதை யாருக்கும் கிடைக்கவே விட மாட்டேன். ஒண்ணு அது கிடைக்க போற ஆளை அழிப்பேன், இல்லையா ஏமாந்து போய் நான் நிக்கனே, நான் என்னையா அழிச்சு பண்ணி உன்கிட்ட தோத்து போட்டு போயிட்டேன், இதுக்கப்புறமும் நான் உயிரோட இருக்க போறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா வந்து சூசைட் பண்ணலான்னு முடிவெடுக்கிறாங்க. உடனே ரமேஷ் வந்து பிடிச்சிடுறாங்க. ரம்யா நீ ரொம்ப தப்பு பண்ற, கோழைங்க தான் இப்படிலாம் பண்ணும், இங்க பாரு உனக்கு ஒரு நல்ல வாய்ப்பு இருக்கு, நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன், நாம சந்தோஷமா வாழலாம், தயவு பண்ணி திருந்தி வாழ்ற வழியை பாரு அப்படின்னது. டே யார் நீ கோமாளி, நீ ஒரு கோமாளி, உனக்கு நான் தேவைப்பட்டுட்டேனா அப்படின்னு ரம்யா ரமேஷ் வந்து செமையா அந்த இடத்துல திட்டிட்டு இருக்காங்க. உடனே போலீஸ் வந்துடுறாங்க. அப்படின்னு பார்த்து நம்ம ரம்யாவோட அப்பா கிட்ட வந்து சார் உங்க பொண்ணு தானே உங்களுக்கு பாய்சன் வச்சு கொல்ல பார்த்தா, நாங்க இங்கேயே அரெஸ்ட் பண்றோம் அப்படின்னதும் உடனே நம்ம ரம்யா அப்பாவுக்கும் மனசு கேட்குதில்ல. இல்ல சார் இங்க பாருங்க, அவ என் பொண்ணு இல்லைன்னு ஆயிடுச்சு, அதான் எனக்கு ஒன்றும் ஆகல, நான் நல்லபடியா திரும்பி வந்துட்டேன், அதனால அவளை மன்னிச்சு விட்டுருங்க சார், இனியாச்சும் அவ திருந்தி வாழட்டும் அப்படின்னதும் சிச்சே இவளெல்லாம் திருத்துற ஜென்மமே இல்லைங்க, இங்க பாருங்க கொஞ்ச நாளைக்கு ஜெயில இருந்தா தான் அவங்களுக்கு புத்தி புடிபடும், கவலைப்படாதீங்க, அதான் ரமேஷ் வந்து எல்லாத்தையும் பாத்துக்கிறேன்னு சொல்றாருல ரமேஷ், உங்களுக்கு ஓகேவா அப்படின்னதும் ஆமா கார்த்திக் நீங்க சொல்றது சரிதான், இவளெல்லாம் அவ்வளவு சீக்கிரம் என்ன ஏத்துக்கொள்ள மாட்டா, சொந்த தகப்பனை வந்து கொல்ல பார்த்திருக்க கொலைப்பாரி கொலைக்காரி இவ, ஒரு வேளை நான் இவளை கல்யாணம் பண்ணாலும் என்ன பழி வாங்குறதுக்காக என்ன வந்து பாய்சன் வச்சு சாகடிக்கலையும் சாகடிச்சிருவா, இவளெல்லாம் ஜெயில போய் தண்டனை அனுபவிக்கிறது தான் நல்லது அப்படின்னதும் உடனே எல்லாருமே சேர்ந்து ரம்யா வந்து போலீஸ்ல பிடிச்சு கொடுத்து.